Ramesh, சுதந்திர தின உரை, பிரதமர் வைத்திருக்கக்கூடிய இரண்டு முக்கிய மசோதாக்கள் இன்னைக்கு பேசுபொருள் ஆயிருக்கு. முதலமைச்சர் இங்கே தமிழ்நாட்டில் சில திட்டங்களையும் அறிவித்திருக்கிறார். நீங்க எப்படி பார்க்கறீங்க?
அனைவருக்கும் 78ஆம் ஆண்டு சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இந்தியாவிற்கு புதிது கிடையாது. ஏற்கனவே 51 தொடங்கி 67 வரை ஒரே நாடு ஒரே தேர்தல் தான். இதில் என்ன விஷயம் சொன்னால் நேரம் விரயம், கால நேரம் விரயம் கட்டுப்படுது. அதே போல் அரசு அலுவலர்களுடைய வேலை நேரம் மிச்சப்படுகிறது, தேர்தல் செலவு மிச்சப்படுகிறது. மீண்டும் மீண்டும் தேர்தல் நடக்கின்ற பொழுது வாக்காளர்களுக்கும் அது ஒரு கோணல், மனக்கோணல் வருகிறது. ஆனால் அடிக்கடி தேர்தல் வருது, அடிக்கடி போய் வாக்குகளை போடுறோம் என்று. ஆகவே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றது ஏற்கனவே சாத்தியப்பட்ட ஒன்று தான். இங்கே எல்லாமே பேசுகிறாங்க சாத்தியப்படாது சாத்தியப்படாது என்று. இந்த நாட்டில் எது சாத்தியப்படாத போகுது? சாத்தியப்படாத எப்படி போய்விடும்? நீங்கள் 67 வரைக்கும் நடந்த தேர்தல் சாத்தியப்படாத போனதற்கு காரணம் திருமதி இந்திரா காந்தி அவர்கள். அன்றைக்கு பிரதமராக இருந்த இந்திரா காந்தி தன்னுடைய சுயநல போக்கிற்காக அன்றைக்கு காங்கிரசினுடைய இண்டிகேட் சிண்டிகேட் டீமை பிரிஞ்சு காங்கிரஸில் அன்னை இந்திரா காந்தி அவர்களை நீக்கிய பிறகு அவர் ஸ்திரத்தன்மையோடு அமைய வேண்டும் என்பதற்காக 15 மாதத்திற்கு முன்பாக வரக்கூடிய தேர்தலை முன்கூட்டி அறிவித்தவர். டிசம்பர் 27ஆம் தேதி, டிசம்பர் 27ஆம் தேதி 1970.
சரி, அன்றைக்கு நடந்துச்சு சார். இன்னைக்கு நடத்துறதுக்கான ஃபீசிபிலிட்டிஸ் இல்லைன்னு சட்ட ஆணையத்துடைய ஒவ்வொரு பரிந்துரைகளையும் விளாதிமீர் கூட சுட்டி காண்பித்தார்.
ஆமாங்க, இல்லை இல்லை இல்லை, இப்போ
நாம எல்லாரும் படிச்சது.
விளாதிமிர் அழகாக பேசினார். முதல் முதல்ல கேரளாவில் நம்பூதிரி பாட்டினுடைய அரசை கவித்தது யார்? உலக அரசியல் வரலாற்றில் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி, நீங்க வந்து வாக்கு வங்கிகளை வாங்கி ஜெயிச்ச ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியை நம்பூதிரி பாட்டை கலைத்தது யார்?
இந்திரா காந்தியே இன்றைக்கு உயிரோடு வந்தாலும், இல்ல இந்திரா காந்தியே இன்னைக்கு உயிரோடு வந்தாலும் பழையபடி அப்படி ஆட்சியை கவிழ்க்க முடியாது சார்.
இல்லைங்க, இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரே
அதுதான் இன்னைக்கு யதார்த்தம். பொம்மை வழக்குக்கு பிறகு யாராலையும் அது முடியாது.
தேர்தல் ஒரே நேஷன் இப்போ சொன்னாங்க இல்லைங்களா, இது ஏன் நடக்காமல் போனதுன்னா கிட்டத்தட்ட சட்டப்பிரிவு 356 365 பயன்படுத்தி 50 முறை இந்தியாவிலே ஆட்சியை கலைத்த பெருமை யாருக்கு இருக்கா சொல்லுங்க. அதனால தானே இன்றைக்கு பிரிஞ்சு போச்சு.
50 முறை இல்ல 50 முறை இல்ல மேடம், அவர் 25 முறைன்னு சொல்றாரு, இவர் 50 முறைன்னு சொல்றாரு.
இன்றைக்கு அதனால தானே பிரிஞ்சு போயிருக்கு. நீங்கள் ஒரே தேர்தல் ஒரே இதில் வந்து ஏங்க 50 முறைன்றதை நீங்கள் நெட்டில் போய் பாருங்க சார்.
எதை வச்சு சொல்றீங்க? இல்ல நெட்ல நான் பாக்க இல்ல, எனக்கு எடுத்து காமிங்க, எனக்கு எடுத்து
நீங்கள் நெட்டில் பாருங்க, அதெல்லாம் இல்லை,
தரணிதரன்
காமிங்க. இல்ல சார், இல்ல இல்ல, நான் பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டேன் சார், நான்
50 முறை நெட்டில் இருக்கு. நான் விவாதத்துக்காக பேசாதீங்க, நீங்கள்
இல்ல சரி,
பார்த்துட்டேன்,
பார்த்துட்டு சொல்லுங்க.
நம்ம
நீங்கள்
நான் பார்த்துட்டேன் சார்,
இல்ல இல்ல
தனிப்பட்ட முறையில் பார்த்துட்டு
இல்ல நான்
சார்,
சொல்லுங்க சார்.
பார்த்துட்டேன், நான்
இல்ல ரமேஷ்
50 முறைன்றது நானும்
பார்த்துட்டேன்.
நம்ம இல்ல இல்ல
எடுத்து
பார்த்துட்டு கோட்
ரமேஷ்
சொல்லுங்க,
பண்ணிட்டு தான் எடுத்து வந்திருக்கேன்.
50 முறை
எந்த ஆர்டிகிள் இருக்குன்னு சொல்லுங்க.
நீங்கள் சார், நான் என்ன சொல்றேன், கலைச்சிங்களா
எந்த ஆர்டிகல்? நீங்க போற
தரணிதரன் நேரம் தரேன்.
கலைக்கலையா?
ரமேஷ் இல்ல ஒரு விளாதிமீர் ஒரு
நான் சொல்றேன்
போக்குல அடிச்சு
நிமிஷம் இருங்க.
கலைச்சிங்களா கலைக்கலையா அதை சொல்லுங்க.
விளாதிமீர் ஒரு நிமிஷம். இல்ல நான் கேட்கிறேன், அதெல்லாம் முடிஞ்சு போ.
நீங்க முதல்ல வந்து மாநில ஆட்சியை கலைச்சிங்களா கலைக்கலையா?
இல்ல சார், நீங்க அப்ப சார் மாநில ஆட்சி இல்ல சார், நான் திரும்ப ரமேஷ் நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேட்டுட்டு பேசுங்க.
மாநில ஆட்சியை கலைச்சதுனால தானே இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் போச்சு. ஏங்க இன்னைக்கு திமுக அரசு 2 முறை கலைக்கப்பட்டிருக்க.
நீங்க சொல்ற இது எல்லாமே பழைய கதை. 10 ஆண்டு நீங்க வந்து இன்னைக்கு இந்திரா உயிரோட இல்ல, இந்திராவை நீங்கள் பழிவாங்குவதாக நினைத்து பேசுவது எதுவுமே இன்றைய காங்கிரஸ் கட்சிக்கே பொருந்தாததா இருக்கு.
இல்லை இல்லை இல்லைங்க, இது எதற்கு வந்ததுன்னு சொல்லணும் இல்ல. ஏங்க இப்ப இதை சாத்தியப்படாதுன்னு சொல்றதை நம்ம சொல்லணும் இல்ல.
இன்றைய காங்கிரஸ் கட்சிக்கே பொருந்தாததா இருக்கு. இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு. அதாவது இன்றைக்கு காங்கிரஸ் இதற்கு துணை நிற்கிறதா அப்படிங்கிற இடத்துல இருந்து பார்க்கணும். 10 ஆண்டுகள் யாருடைய ஆட்சி? இவ்வளவு ஆதங்கப்படுறீங்களா? உங்க கூட்டணி ஆட்சி தானே இருக்கு.
ஆமாங்க
உங்க கூட்டணி ஆட்சி இதை நகர்த்துவதற்கு என்ன செஞ்சிருக்குது?
சரி, அதுக்கு எத்தனை அரசியல் கட்சிகள் ஆதரவு தெரிவிச்சாங்க?
ஒரு பொம்மை வழக்கு தான் இன்னைக்கு காப்பாத்திட்டு இருக்கு.
இல்லை இல்லை, இது வரைக்கும் எத்தனை அரசியல் கட்சிகள் ஆதரவு தெரிவிச்சாங்க?
இல்ல ஒரு பொம்மை வழக்கு தான் காப்பாத்திட்டு இருக்கே தவிர இது அரசியல் கட்சிகளால இங்க நடக்கல.
இப்பதான் குடியரசு இல்லை இப்பதான் இல்லைங்க, இப்பதான் குடியரசுத் தலைவர் முன்னாள் குடியரசு
உச்ச நீதிமன்றத்துடைய ஒற்றை தீர்ப்பு தான் இன்னைக்கு உடனடியா கலைக்க முடியாது. அதனால வேற வேற ஆக்ஷன் இங்க கையில எடுக்கிறோம்.
மேடம் ஒரு நிமிஷம் இல்லை இல்லை ஒரு நிமிஷம் நான் சொல்கிறேன் பாருங்க. பல அரசியல் கட்சிகள் இதற்கு ஒத்துழைப்பு தரல. குடியரசு சார் என்ன பேச விடுங்க சார், என்ன பேச விடுங்க, இல்லாட்டா நீங்கள் அவரை பேச சொல்லுங்க.
32 அரசியல் கட்சிகள் ஒத்துழைப்பு கொடுத்துருக்கு. 32 அரசியல் கட்சிகள் ஒத்துழைப்பு கொடுத்துருக்கு.
நீங்கள் குடியரசுத் தலைவர், முன்னாள் குடியரசு தலைவர் ராம்
எதுக்கு ஒத்துழைப்பு தரலன்னு நீங்க சொல்றீங்க?
இல்லைங்க, நீங்கள் 10 ஆண்டுகளில் ஒரே தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரல, நீங்கள் தானே ஆட்சியில் இருந்தீங்கன்னு கேட்குறீங்க இல்லையா?
நான் அதை கேட்கவே இல்லை.
கிட்டத்தட்ட அரசியல் கட்சிகள் ஒத்துழைப்பு கொடுக்காதனால முன்னாள் குடியரசுத் தலைவர்
நான் வந்து ஏன் ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வரலங்கிற வார்த்தைக்கே வரல. நான் அந்த புள்ளிக்கு நகர்றதுக்கு முன்னாடி நான் கேட்பது என்னன்னா, எதுக்குனாலும் இந்திரா எதுனாலும் நேருன்னு சொன்னா 10 ஆண்டுகளில் பிரதமர் மோடியுடைய சகாப்தத்துல என்ன நடந்துச்சுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதை தாங்க நீங்கள் கேட்ட கேள்விக்கு, நீங்கள் கேட்ட இல்லை இல்லை இல்லை
வெறும் குறைய மட்டுமே நம்ம சொல்லிட்டு இருப்போமா? 78வது வருஷ சுதந்திர தினத்துல திரும்பவும் நம்ம நேருவை கூட்டிட்டு வருவோம், திரும்ப இந்திராவை கூட்டிட்டு வருவோம், திட்டிட்டு கடந்து போயிருவோம்
சரி, எங்கே கட்டானதோ அங்கே இருந்தாலும் தொடங்க முடியும், எங்கே தடுப்பு நின்னதோ அங்கே இருந்தாலும் சொல்ல முடியும்.
சார்.
நீங்கள் 69 முடிஞ்சிருக்கு, அதை நம்ம சொல்லி தானே ஆக முடியும் மேடம்.
அதற்கான தண்டனைகளை 10 ஆண்டுகள், இப்ப மூன்றாவது டெனரும் அவங்க ஆட்சிக்கு வரல சார்.
இப்போது நீங்கள் ஒரு தொடர்ச்சியை
அப்ப 10 ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சியை மக்கள் அவங்களுக்கு கொடுக்கல. அப்படி பார்க்கும் பொழுது திரும்ப 10 ஆண்டுகள் நீங்க புரூட்டல் மெஜாரிட்டியில ஆட்சியில இருந்துட்டு திரும்பி வந்து இது இந்திரா செஞ்ச தவறு, இது நேரு செஞ்ச தவறுனா இடையில நீங்களும் தவறு செய்திருக்கிறீர்கள்னு அர்த்தம் வருமா வராதாது
இல்லை இல்லை நீங்களும் திரும்ப திரும்ப அங்கேயே நிற்கிறீங்க. இல்லை இல்லை நீங்களும் திரும்ப திரும்ப அங்கேயே நிற்கிறீங்க. நான் சொல்ல வந்த விஷயத்தை நீங்களும் கொஞ்சம் உள்வாங்கிக்கோங்க. அதாவது 10 ஆண்டு காலம் இந்த நாடு இந்த ஆட்சி ஆண்டு இருக்கு, இல்லை நாங்கள் அதை சொல்லலை. அதே டயத்தில் இதுக்கு வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு மற்றவர்கள் ஒத்துழைப்பு கொடுக்காதனால முன்னாள் குடியரசுத் தலைவர் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது.
சார்? ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எப்படி சார் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க?
அந்த குழு வந்து கிட்டத்தட்ட 18,000 பக்கம்.
அதுக்கு என்ன சார் கிளாரிட்டி இருக்கு? சட்ட ஆணையமே முரணா சொல்லும் போது எப்படி சார் கிளாரிட்டி வரும்?
சட்ட ஆணையம் என்ன முறைனா சொல்லுது உங்களுக்கு?
நடத்த வேண்டாம்னு சொல்லிச்சு,
இப்போ 3
எது
நடத்த வேண்டாம்னு சொல்லிச்சு.
பாயிண்ட்கள். முதல் விஷயம், யூனிஃபார்மிட்டியா இங்க ஒரு தேர்தல் நடத்த முடியாது, சட்ட ஆணையத்துடைய முதல் விஷயம். இரண்டாவது ஒரு விஷயம், நீங்க ஒரு 2 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மாநிலத்தில் ஆட்சி கலைஞ்சிருச்சுன்னா அதுக்கு அடுத்து வருகிற 3 ஆண்டுகளுக்கு ஒரு தேர்தலை நடத்தலாம்னா தேர்தல் பணம் அதிக செலவாகுதுங்கிறதுக்காக தானே ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு போறோம்.
சட்ட ஆணையத்திற்கு?
அதுக்கான முரணா தானே சட்ட ஆணையம் கூட பரிந்துரைகள் இருக்கு.
இல்லை இல்லை நான் கேட்குறது சட்ட ஆணையத்திற்கு மசோதா எங்கிருந்து போகுது? நீங்கள் வந்து நாடாளுமன்றத்தினுடைய இரு அவைகளிலும் நீங்கள் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது தானே சட்ட ஆணையத்திற்கு போகுது.
சரி, இன்னொரு ரொம்ப சிம்பிள் கேள்வி சார், ரொம்ப சிம்பிள் கேள்வி சார். இன்று பிரதமர் பேசிவிட்டார்.
சட்ட ஆணையம் எப்படி தன்னிச்சையாக சொல்லும்?
இல்ல, பிரதமர் இன்றைக்கு பேசிவிட்டார். பிரதமர் பேசிய தரணிதரன் நான் உங்களுக்கு கண்டிப்பா நேர தரேன். பிரதமர் இன்றைக்கு பேசிவிட்டார். பேசிய அதாவது தேர்தல் தேதி அறிவிக்கப்படுகிற அந்த தேர்தல் நேரத்துல தான் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான இதற்காக போடப்பட்ட குழு போய் அவங்க அறிக்கையை கொடுக்குறாங்க. இன்னைக்கு வரைக்கும் பப்ளிக் ஃபோரம்ல இருக்கா சார் அந்த அறிக்கை?
ஏங்க குழு வந்து 18,268 பக்கம் கொடுத்துருக்குங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இப்போ வந்து உங்களுக்கு வந்து அதை ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காங்க.
சரி, அதை மக்களோ பத்திரிகையாளர்களோ தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்கேயாவது இருக்குதா?
நீங்கள் அன்னைக்கு இல்லை 8 பேர் கொண்ட மேடம் இப்போ தான் சமர்ப்பிச்சிருக்காங்க.
இப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்கிறோம்ல சார், அது நான் அதுக்கு தான் டைம் லைனை குறிப்பிட்டு சொன்னேன்.
நீங்கள் நாடாளுமன்றத்தில் இப்போ தான் சமர்ப்பித்த பிறகு தான் நீங்கள் அதை வந்து ஆய்வு எடுக்கப்படும்.
அதுக்கு தான் நான் டைம் லைனை குறிப்பிட்டு சொன்னேன். தேர்தல் நேரத்தில்னு சொன்னேன். தேர்தல் நேரம் முடிஞ்சு போச்சு. இப்ப தேர்தல் முடிஞ்சு பதவியேற்று முதல்ல பட்ஜெட் கூட்டத்தொடரை நடத்திட்டோம். இன்றைக்கு சுதந்திர தின உரை பேசும்போதாவது என்ன பரிந்துரைகள் இருக்கு, என்ன சாத்தியப்படுத்துறதுக்கு என்ன வழிவகைகள் சொல்லியிருக்காங்கன்னு இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம மர்மமா தானே சார் உட்காந்துருக்கோம்.
ஏன் பரிந்துரைகள் கண்டிப்பாக இல்லை நாடாளுமன்றத்தினுடைய நிலைக்குழு எடுத்த பிறகு பரிந்துரைகளை சொல்லப்படும். இன்னைக்கு இல்லை, இதில் ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னாங்க எல்லாமே தொடர்ந்து. என்னென்னா, ஒரு தேர்தல் ஒரு அரசு தொங்கும் சட்டசபையாக வந்துட்டாலோ இல்லை அதாவது நம்பிக்கை வாக்கெடுப்பில் குறைஞ்சிட்டாலோ திரும்ப தேர்தல் நடத்துவீங்களா? அங்கே ஒரு கொஸ்டின் மார்க் எல்லாம் போட்டாங்க. நான் இவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க, அந்த பரிந்துரையில் ஒரு பரிந்துரை சொல்லியிருக்காங்க. அதை நான் இப்போ நெட்டில் பார்த்தோம் தான். என்னென்னா இல்லை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 5 ஆண்டுகள் ஒரு ஆட்சியினுடைய ஆயுள் காலம், அதில் வந்து 2 ஆண்டுகளில் ஒரு தொங்கும் சட்டசபை வந்துட்டாலோ அல்லது நம்பிக்கை இருந்து விட்டாலோ அந்த மீதமுள்ள 3 ஆண்டுகளுக்குள்ள ஒரு தேர்தல் நடத்திக்கலாம்.
இல்ல சார், எங்கேயுமே கிடையாது.
அதான் நான் சொன்னேன்ல,
அததான் சார் நானே உங்ககிட்ட
தேர்தல் நடத்தி அந்த ஆட்சியை எடுத்துக்கலாம்.
அதுதான்
அது வந்து நாடாளுமன்றமாக இருந்தாலும் சரி, அது சட்டமன்றமாக இருந்தாலும் சரி.
கேள்வியா கேட்கிறேன், அவரும் சொன்னாரு சார். அதல்ல சார், சார் ரொம்ப சிம்பிள் கேள்வி.
மேடம் இது வந்து
அது செலவு தானே, செலவை குறைக்கிறதுக்காக தானே நீங்க வந்து ஒரு அப்ப திரும்ப வந்து அந்த 3 ஆண்டுகளுக்கு ஒரு தேர்தலை நடத்திட்டு அப்புறம் 3 வருஷத்துக்கு கழிச்சு 3 வருஷம் கழிச்சு அதே மாநிலத்துக்கு இன்னொரு ஒரு 5 வருஷத்துக்கான ஒரு தேர்தல், அப்ப
ஏங்க நீங்கள் தொடர் இது
மேடம் சாருக்கு ஒரு கேள்வி
இன்னும் கூடுதலா தேர்தல் வருமே.
இல்லை இல்லை இது நீங்கள்
தரணிதரன் சொல்லிடுங்க, நீங்க சொல்லிடுங்க.
மேடம். இப்ப என் கேள்வி என்னன்னா, இப்ப இன்னொரு திருப்பி தேர்தல் நடத்தலாங்கிறாருல, 4 வருஷம் கழிச்சு ஆட்சி கலைஞ்சிருதுங்க. அப்படின்னா ஒரு வருஷத்துக்காக மட்டும் ஒரு மாநில ஆட்சி நடத்துனா அதிகாரிகள் கேட்பாங்களா? அந்த ஆட்சியால மக்களுக்கு நல்லா செய்ய முடியுமா? அதே மாதிரி 96ல இருந்து 2001 வரைக்கும், இல்ல நான் சொல்லி முடிச்சாரு, ரெண்டு சேர்த்து சொல்லிருங்க.
சார் அந்த மாதிரி இல்லை
2096ல இருந்து 2001 வரைக்கும் பாத்தீங்கன்னா தேர்தல், 2006ல ஒரு ஒன்றிய அரசு தேர்தல், 98ல தேர்தல், 99 தேர்தல். அப்படின்னா மாநில அரசு சேர்ந்து நீங்க கலைச்சிருக்கணும். அப்படின்னா நாடே நடந்திருக்காது. அந்த டைம்ல நாடு ஏன் சிறப்பா நடந்ததுன்னா, தமிழ்நாட்டுல வந்து 96ல இருந்து 2001 வரைக்கும் திமுக நல்ல சிறப்பான ஆட்சி கொடுக்க முடியுது. அந்தந்த மாநிலங்கள் அந்தந்த மாநில அரசால் இருந்தது.
பேசுல அவர் சொல்லிரட்டும், அவர் சொல்லிரட்டும், அவர் சொல்லிரட்டும், தரணிதரன் அவர் சொல்லிரட்டும்.
நீங்கள் சார் தொடர்ந்து ஒரு தொங்கு சட்டசபையோ நம்பிக்கையின்மையோ இழக்குகின்ற பொழுது நீங்கள் அடுத்த தேர்தல் வந்தால் மக்களை ஏற்றுக்க மாட்டாங்க சார். நீங்கள் மக்களை தொடர்ந்து அவங்களுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து யார் அதை உருவாக்குவாங்க? தொங்கும் சட்டசபையை நம்பிக்கையில்லா தீர்மானத்தையும் யார் கொண்டு வருவாங்க? ஒரு குறிப்பிட்ட சட்டமன்ற உறுப்பினரோ ஒரு குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களோ சேர்ந்து தான் பண்ணுவாங்க. அப்போ அவங்களே மக்களுடைய நம்பிக்கை இழக்கிறாங்கல்ல. மக்களுடைய நம்பிக்கை இழக்கின்ற பொழுது திரும்ப எப்படி அவங்களே வெற்றி
இல்லைங்களே,
சார் இல்ல சார், நீங்க
வருவாங்க? அந்த சூழ்நிலை மாறும்ல.
இல்ல இல்ல சார், இல்ல
நீங்கள்
சொல்றது அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கிறதா தான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோ ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ நம்பிக்கை வாக்கெடுப்புங்கிறது நம்ம அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற ஒரு அங்கம்
இல்ல இல்ல
ஆமாங்க, ஆமாம்.
இல்லையா? அப்ப அதை செய்யறவங்களையே மக்கள் ஏத்துக்க மாட்டாங்கன்னா அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு கருத்தா இருக்கே
இல்லை இல்லைங்க, பல தேர்தலில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து தோற்கடிக்கப்பட்டவங்களுக்கு இங்கே மக்களால் தோற்கடிக்கப்பட்டிருக்காங்க. அந்த சூழ்நிலையும் இந்தியாவில் நடந்திருக்குல்ல.
சார். இப்ப ஒரு முதலமைச்சர் நமக்கு தமிழ்நாட்டுல 2017 ஒரு சூழல் வந்துச்சுல, அப்படி ஒரு சூழல் வந்தா என்ன செய்யணும்? அப்ப வந்து நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்துவாங்க. அப்ப அதை நம்பிக்கை வாக்கெடுப்பு கொண்டு வரவங்களை மக்களே ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு போயிட முடியுமா?
அதாவது இந்த சட்டம்,
அரசியலமைப்பு சட்டம் வழங்குதுல நம்பிக்கை வாக்கெடுப்பு எடுக்கலாம்னு.
ஆமாம் மேடம், நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றதுக்கு தான் அவங்க உட்கார்றாங்க. நீங்கள் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அவங்க உட்காரலாம். வெற்றி பெறாத போகின்ற பொழுது நம்பிக்கை வாக்கெடுப்பில் தொங்கு சட்டசபையில் அவர் தோல்வி இருக்கின்ற பொழுது தான் அந்த தேர்தல் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகளை சொல்கிறோம்.
இல்ல மேடம், இன்னொரு கேள்வி கேட்கிறேன்
நீங்கள் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தி அதில் ஜெயிச்சிட்டாங்கன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
திரும்பவும் அதுல ஒரு பேரம் நடக்கும், அதை குதிரை பேரத்திற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறதா இல்லையா? அதுவும்
இப்போ அரசியலில் இப்போ இந்த இடைப்பட்ட காலத்தில் பேரங்கள் நடந்திருக்குதான்
மேடம். இப்ப
அதை ஜஸ்டிஃபை
இல்லைன்னு சொல்லலையா? இப்போ
இன்னொரு கேள்வி மேடம்,
பண்றாரா?
நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ திமுகவில் நடந்திருக்கு, அதிமுகவில் தான் நடந்திருக்கு
இல்ல, அதை ஜஸ்டிஃபை பண்றீங்களா
சார்
பேரங்கள். இப்போ மைனாரிட்டி கவர்மெண்ட் கூட தான் ஆட்சி நடத்துகிறாங்க.
சார்?
நான் அதுக்காக சொல்ல வரல. இப்போ மைனாரிட்டியாக இருந்துக்கிட்டு நீங்கள் சார் போன டைம் திமுக ஆட்சி மைனாரிட்டி ஆட்சி சார்.
இப்ப இருக்கக்கூடிய என்டிஏ ஆட்சியா? இப்ப இருக்கக்கூடிய என்டிஏ ஆட்சியை சொல்றீங்களா?
எது என்டி ஆட்சியினுடைய
இந்த நிதிஷ் டிபெண்டன்ட் அலையன்ஸா இருக்கு அதை
மேடம் குறுக்கிடலாமா?
மெஜாரிட்டிக்கு அவங்களுடைய
சொல்றீங்களா?
சார்
நாயுடு டிபெண்டன்ட் அலையன்ஸா
அலைன்ஸ் இருக்கு.
சார்
இருக்கு அதை சொல்றீங்களா?
இப்போ அதில் அலைன்ஸ் இருக்கு. ஏன் இப்போ அவங்க பிஜேபி தேசிய ஜனநாயக
மைனாரிட்டி தானே, மைனாரிட்டி தானே.
சார் இல்ல
கூட்டணி சார்,
மைனாரிட்டி தானே.
நீங்க அதை மைனாரிட்டி ஆட்சின்னு சொன்னீங்கன்னா இதுவும்
அது தேசிய ஜனநாயக கூட்டணி தானே.
மேடம் மேடம்
இருங்க இருங்க
மைனாரிட்டி ஆட்சி தான் சார். தரணிதரன், நான் நேரம் தரணிதரன் ரவுண்டு நான் இங்க போய் ஒரு கேள்வியை கேட்டுட்டு வரேன், இருங்க. அதாவது நீங்க சொல்றீங்க அது மைனாரிட்டி ஆட்சின்னு, கூட்டணி ஆட்சியை மைனாரிட்டி ஆட்சி என்று சொன்னோம்னா இதுவும் மைனாரிட்டி ஆட்சி தானே?
மேடம், கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிறாங்க.
இல்ல, அன்னைக்கு வந்து மைனாரிட்டி ஆட்சினா அவர்களுக்கு தேவையான எண்ணிக்கை இல்லாமையா மைனாரிட்டி ஆட்சியில இருந்தாங்க?
அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணி ஆட்சிகளில் மைனாரிட்டி ஆட்சின்னு எப்படி சொல்ல முடியும்? இல்லை, நீங்கள் கேட்ட கேள்விக்காக தானே சொல்ல வந்தேன். நீங்கள் வந்து நம்பிக்கை வாக்கெடுப்பில் அவர்கள் தோல்வி இருக்கின்ற பொழுது, அது தொங்கும் சட்டசபை அமைகின்ற பொழுது, இல்லை நீங்கள் கேட்டது அதுதான், நம்பிக்கை வாக்கெடுப்பு நடக்கின்ற பொழுது அது தொங்கும் சட்டசபையாக மாறுகின்ற பொழுது, அப்போ அவங்க தோல்வி இருக்கின்ற பொழுது தான் தேர்தல் வரும்.
இல்ல அல்ல, நமக்கு தேவையான இடத்துல அந்த வார்த்தையை பிரயோகம் பண்றோமோன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல சார். நம்பிக்கை வாக்கெடுப்புலாம் அடுத்து சார். நம்ம பேசிக்கான விஷயங்களே இங்க மிஸ் ஆகுதுங்கிறத பேசிட்டு இருக்கோம். நீங்க திரும்ப திரும்ப நம்பிக்கை வாக்கெடுப்பை சொல்றீங்க.
இல்லை நீங்கள் தேர்தல் எப்பொழுது வரும்னு சொன்னதுக்காக சொல்ல வரேன். நீங்கள் ஒரு நாடாளுமன்றத்திலோ இல்லை சட்டமன்றத்திலோ தேர்தல் வந்து அந்த இடைப்பட்ட காலம் எப்பொழுதும்.
இல்ல, விளாதிமீர் ஒரு கேள்வி கேட்டாரு. நீங்க நம்பிக்கை வாக்கெடுப்பை பேசுறீங்கல்ல, மத்திய அரசுக்கு நம்பிக்கை வாக்கெடுப்பு தோற்று விட்டது, ஒட்டு மொத்தமா எல்லா மாநிலத்திலையும் தேர்தலை நம்ம நடத்துவோமா?
ம் ம்
எல்லா ஆட்சியும் கலைச்சிட்டு திரும்ப தேர்தல் நடத்துவோமா
ஏங்க எல்லா மாநிலத்திலும் அதான் தெளிவாக சொல்கிறாங்களே பரிந்துரையில், லோக்சபானா லோக்சபாவுக்கு மட்டும் நடத்திக்கலாம். அந்த எஞ்சிய அவங்களுடைய காலத்தில் அதற்கான ஆட்சிகளை அவங்க ஆண்டுட்டு மீண்டும் கொண்டு வரலாம்.
சார்? நீங்க சொல்ற பரிந்துரை எங்க வந்திருக்குன்னே தெரியல சார்.
பரிந்துரைகள் இல்லை, பரிந்துரைகள் இது வரைக்கும் நம்ம நெட்டில் பார்த்துருக்கோம்.
சட்ட ஆணையம் அப்படியான பரிந்துரையை கொடுக்கல.
இல்லை நம்ம விவாதத்துக்கு பேசிக்கலாம் மேடம், வரும் பரிந்துரை கண்டிப்பாக வரும்.
நீங்க சொல்றது இல்ல, சட்ட ஆணையம் கொடுத்திருக்கிற பரிந்துரைகளை நம்ம படிச்சிருக்கோம்.
சட்ட ஆணையம் அதற்கு பிறகுதான்.
ஆனா சட்ட ஆணையத்துல இப்படி லோக்சபாவுக்கு தனியா தேர்தல் நடத்திக்கலாம்னு எங்கேயும் சொல்லல.
அதாவது குடியரசுத் தலைவர்,
லோக்சபாவுக்கு மட்டும்தான் தேர்தல் நடக்குது, அது வேற விஷயம். ஆனா லோக்சபாவுக்கு மட்டும் தனியா தேர்தல் நடத்திக்கலாம்னு சொல்லல.
முன்னாள் குடியரசுத் தலைவர் இப்பொழுது பரிந்துரை கொடுத்திருக்காரு. அந்த பரிந்துரையினுடைய விஷயங்களை தான் நான் பேசிக்கிட்டு வரோம்.
தரணிதரன் குறுக்கிட்டீங்களே.
இல்ல மேடம், இப்ப நிதிஷ்குமார் அவர்களும் ஜேடியூ சேர்ந்த நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு நாயுடு டிடிஏ சேர்ந்த சந்திரபாபு நாயுடு அவர்களும் இப்ப பாஜகவோட கூட்டணியில இருக்காங்க, சரிங்களா? அவங்க வந்து யூனிஃபார்ம் சிவில் கோட் வரமாட்டேன்னு ரெண்டு பேருமே தனி டைம்ல சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த சட்டத்தை ஏற்றும் போது, சரிங்களா, இப்ப இந்த சட்டத்தை ஏற்றும் போது அவங்க ரெண்டு பேரும் நாங்க வந்து பாஜகவுக்கு வந்து நாங்க இது தரமாட்டோம், நாங்க வந்து சப்போர்ட் தரமாட்டோம் அப்படின்னா ஆட்சி கவுருதான் செய்யும். இவர் முன்னாடி பேசுற சார் சொல்றாரு அப்படி பண்ணா மக்கள் அதை ஏத்துக்க மாட்டாங்க. அது எப்படி ஒரு கூட்டாட்சியில் ஜனநாயகம் வந்து கூட்டாட்சி அக்செப்டட்.
பழம் எப்பதான் பாலில் விழும்னு பாத்துக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்குது இது.
பொது சிவில் சட்டம் என்பது இப்போ நீங்க என்ன
நீங்க நினைக்கிற மாதிரி இன்றைய நிதிஷ் இன்றைய சந்திரபாபு நாயுடு எனக்கு தெரிந்து சொல்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு.
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, விஷயம் தானே கூட்ட
நீங்க வந்து
இல்லைங்க மேடம், அப்படி கிடையாது. ஒரு ஜனநாயகம் வந்து கூட்டாட்சிங்கிறது வந்து இருக்கணும். அந்த கூட்டாட்சியில வந்து அவங்கவுங்க அந்தந்த நாட்டு அந்தந்த மக்கள்.
அந்த கூட்டாட்சி அடிப்படையில தான் சொல்றேன், அவங்க ரெண்டு பேரும் சொல்ல மாட்டாங்க.
இன்னைக்கு பிரதமர் வந்து உரையில தெளிவாக சொல்லிருக்காரு.
இல்லைங்க
அதான் வந்து இந்திய குற்றவியல் சட்டம், தண்டனை சட்டம் வந்து எல்லோருக்கும் பொருந்துகின்ற பொழுது, அதே பண்றது வந்து பொது சிவில் சட்டம் என்ன சொல்கிறோம்? அதாவது திருமண வாழ்க்கை, விவாகரத்து, சொத்து பங்களிப்பு, பெண்களுக்கான அந்த சூழ்நிலைகளை நம்ம வந்து உருவாக்கி கொடுக்கணும் சமமாக என்பதுதான் அதை அவங்க சொல்கிறாங்க.
அதுக்குதான் ஷியாம் சார் அழகா சொல்லிட்டாரு. ஷியாம் சார் சொல்லிட்டார்ல, அதுக்கு பர்சனல் லாஸை எப்படி நீங்க மதச்சார்பின்மைன்னு சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டாரு.
நீங்கள் வந்து ஏன் மேடம் நீங்கள் வந்து மதத்தை புகுத்தி இது வந்து பொது சிவில் சட்டம்னா ஏதோ இந்து மதத்திற்கு மட்டும் என்பது போன்ற ஒரு மாயை தோற்றத்தை எதிர்க்கட்சிகள் உருவாக்குனதுனால இதில் வந்து இந்து மதத்திற்கும் உண்டு, இஸ்லாமியர்களுக்கும் உண்டு, கிறிஸ்துவர்களுக்கும் உண்டு, நீங்கள் வந்து ஜெயின் மதத்திற்கும் உண்டு.
சரி, எப்படி நடத்த போறீங்க?
அந்த பெண்களுக்கெல்லாம் இங்கே சமமாக பாதிக்கப்படும்.
இல்ல, அவர் ஒரு கேள்வி கேட்டாரு. இந்து மதத்துக்குள்ளேயே இந்து தமிழ்நாட்டிலேயே சென்னை கல்யாணம் ஒரு மாதிரி, தஞ்சாவூர் கல்யாணம் ஒரு மாதிரி, கோயம்புத்தூர் கல்யாணம் ஒரு மாதிரி சார்.
ஆகவே இல்லை குற்றவியல் சட்டம் என்ன பொருந்துகிறதோ அதே சிவில் சட்டம் இவங்களுக்கு பொருந்தும் என்று தான் தெளிவாக சொல்லியிருக்காங்க.
இந்து கல்யாணமே தான் சார் இந்து கல்யாணமே தான்.
சடங்குகள் வேற, நீங்கள் வந்து சொத்து பிரிப்பு வேற, திருமண சட்டம் வேற, விவாகரத்து சட்டம் வேற.
இந்து மேரேஜ் ஆக்டுக்கு கீழே தான், இந்து மேரேஜ் ஆக்டுக்குள்ளே வரேன்.
நீங்கள் சடங்கையும் சட்டத்தையும் ஒன்றாக்காதீங்க மேடம். மேடம் மேடம் சடங்கு வேற, சட்டம் வேற.
ஹிந்து மேரேஜ் ஆக்டுக்குள்ள சார் நான் அதை தான் சார் சொல்கிறேன்.
நான் சடங்குக்கும் சட்டத்துக்கும் போகல.
ஹிந்து மேரேஜ் ஆக்டுங்கிற வார்த்தையவே பயன்படுத்துகிறேன். ஹிந்து மேரேஜ் ஆக்ட்லேயே சொல்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது அதை எப்படி நீங்கள் யூனிஃபார்மிட்டியாக கொண்டு வருவீங்க?
அதை தான் இப்போ நீங்கள் வந்து ஹிந்து மேரேஜ் ஆக்ட் செப்பரேட்டாக வேண்டாம், நீங்கள் பொது சிவில் சட்டமாக கொண்டு வந்துட்டா பெண்களுக்கான உரிமைகள் அங்கே மீட்டெடுக்கப்படுது. நீங்கள் வந்து திருமணமாக இருக்கட்டும், விவாகரத்தாக இருக்கட்டும்.
எந்த லாஜிக்கில் சொல்கிறீங்க?
ஆமாம் மேடம், இப்போ நீங்கள் வந்து குற்றவியல் இப்போ இல்லை இப்போ நீங்கள் குற்றவியல் தண்டனை சட்டம் வந்து என்ன சொல்லுது?
எப்படி பெண்களுடைய உரிமை மீட்கப்படும்?
எல்லாருக்கும் யூனிஃபார்ம் தானே கொடுக்குறோம். யார் எந்த தண்டனை செஞ்சாலும் அந்த ஐபிஎஸ்சி கோடில் குற்றவியல் தண்டனம் எது எதெல்லாம் வருதோ அதில் தானே கொடுக்குறோம். அதே போல் சிவில் கோடில் வரக்குள்ள சிவில் கோடில் யூனிஃபார்மிட்டி கொண்டு வரணும்னு தான் நம்ம சொல்ல வரோம்.
இந்து மேரேஜ் நீங்க ஃபேமிலி கோர்ட் பக்கம் போய் பார்த்துருக்கீங்களா சார்?
மேடம் ஃபேமிலி கோர்ட் எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் மேடம் இருக்கோம்.
நீங்க சார்
மேடம் ஒரு சின்ன கேள்வி,
நீங்கள் இல்லை அதை தான் மாத்திரன்னு சொல்கிறோம் மேடம்.
இந்து மேரேஜ் ஆக்ட்ல ரெஜிஸ்டர் பண்ண பெண்களும் வந்திருக்கிறாங்க, மற்ற மதத்தின்
அதை
ஒரு சின்ன கேள்வி,
அடிப்படையில் இருக்கணும் வந்திருக்கிறாங்க.
மாற்றத்திற்காக இல்லை அதை மாற்றுவதற்கான முன்னெடுப்பு தான் இது.
ஒரு சின்ன கேள்வி, அதுக்கு சேர்த்து அவர் பதில் சொல்லிட்டு சார்.
அதை மாற்றுவதற்கான முன்னெடுப்பு தான் இது.
ஒரு சின்ன கேள்வி,
நீங்கள் அதை மாறவே கூடாதுன்னு பேசிட்டு இருந்தீங்கன்னா அது என்ன அர்த்தம்?
சட்டம் இருக்கு, சொத்துரிமை இருக்கு, மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும்னு இருக்கு, டிவோர்ஸ்க்கு அப்புறம் குழந்தைக்கான மெயின்டெனன்ஸும் இருக்கு.
ம் ஆமாங்க. இப்போ இல்லை இப்போ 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 இந்து மேரேஜ் ஆக்டில் நீங்கள் வந்து முதல் இல்லை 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 மேடம்,
ஆனா இதெல்லாம் நடக்குதா சார்? இன்னைக்கு போய் பாருங்க பெண்கள் எப்படி கதறிட்டு இருக்காங்கன்னு. நீங்க சட்டத்தை ஒரே சட்டமா மாத்திட்டா பெண்கள் உரிமையை மீட்டெடுத்துருவோன்ற வார்த்தையை மட்டும் தயவு செய்து பயன்படுத்தாதீர்கள்.
இருங்க இருங்க இருங்க, அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். இப்போ இந்து இந்து இங்கே பாருங்க, இந்து மேரேஜ் ஆக்டில் ஒருத்தர் இரண்டாவது திருமணம் செஞ்சிடறாரு, அவருடைய பென்ஷன் இல்லைங்க, அவருடைய பென்ஷன் போனால் இரண்டாவது மனைவிக்கு போகாது, நீங்கள் முதல் மனைவிக்கு மட்டும்தான் கிடைக்கும்.
எல்லா திருமண சடங்குகளையும் பெண்கள் ஒடுக்கப்படுகிறார்கள். நான் ஒரே வார்த்தையில முடிச்சிடறேன். அதுல இருந்து மீட்பு கிடையவே கிடையாது.
ஆனால் மாற்று மதத்தில் நீங்கள் 4 திருமணம் செஞ்சால் கூட,
ஒரு சின்ன கேள்வி சார். வந்து இப்போ இந்த சட்டம் கொண்டு வந்தாச்சுன்னா பிரச்சனையே இருக்காது, எல்லாம் ஒரே இதாயிடும் அப்படின்றாரு. காந்தியார் அவர்கள் சவுத் ஆப்பிரிக்கால இருக்கும்போது சவுத் ஆப்பிரிக்கால இதே யூனிஃபார்ம் சிவில் கோட் பிரச்சனை வந்தது. அவர்கள் அந்த அங்க இருக்க கிறித்தவ முறையில நீங்க கல்யாணம் பண்ணாதான் மேரேஜே செல்லுபடி ஆகும்னு சொன்னாங்க. அன்னைக்கு அங்க இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்துக்கள் தான் பாதிக்கப்பட்டார்கள். காந்தியார் தான் அதுக்கு போராடி இது வாங்கி கொடுத்தார். இப்ப சார் எனக்கு என்ன பதில் சொல்லணும்னா, நான் வந்து இல்ல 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 நான் இதை வரேன் சார், இல்ல இல்ல நான் வரேன், இல்ல நான் வரேன், இல்ல சார் நான் வரேன், நான் இல்ல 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 சார் நான் வரேன், இல்ல நான் எதுக்கு கோட்
இப்போ சார் பழைய காலத்து கதையை சொல்லக்குள்ள நீங்கள் கேட்குறீங்கள, நான் பழங்காலத்துக்கு போகணுன்னு என்கிட்ட கேட்குறீங்க. நீங்கள் தொடர்ச்சியை தானே பேச முடியும். இப்போ அவர் வந்து அமெரிக்காவில் காந்தி போனதை பற்றி பேசுகிறாரு, நான் இந்திரா காந்தி பிறகுதான் இது வந்ததுன்னு நான் சொன்னதை நீங்கள்
சார் நான் என்ன
இல்ல சார்
ஏற்றுக்க
கேட்கிறேன்னா,
நான்
மாட்டேங்கிறீங்க. இல்லை
காந்தியில சொல்றது வரலாறு
மேடம்
இல்லை இல்லை சொல்ல
இல்ல.
இல்ல
வரல.
நீங்க இதுவும் வரலாறு அதுவும் வரலாறு தான்.
ஆமாம், அப்போது
நான் எதுக்கு கோட் பண்றேன்னு சொல்றேன்
அதாவது காந்தியை திரும்பி காந்தியை திரும்பி கொண்டு வந்து அந்த விஷயத்தை நடைமுறைப்படுத்த முடியாது சார்.
நீங்கள் பழசை பற்றி பேசக்குள்ள நீங்களும் ஏற்றுக்கணும்ல அதை.
நான் வரலாறு பேசுனதுக்காக உங்களை மறுக்கல. உங்களுக்கு 10 வருஷம் கொடுக்கப்பட்டுச்சு, இன்னும் இந்திரா காந்தியவே குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, அதை ஏதாவது லேப்ஸை சரி பண்ணிருக்கீங்களான்னு மட்டும்தான் நான் கேட்டேன்.
அந்த 10 வருஷத்துக்கான முயற்சிகளை எடுக்கின்ற பொழுது தான் நீங்கள் ஒத்துழைக்கல.
சார். ஒரே ஒரு கேள்வி.
அதை தான் நான் கேட்டேன்.
அதற்கான முயற்சிகளுக்காக தான் அவர் சுதந்திர
பேசலாம்.